ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் அருள்நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு அருளாளர் நம்மளுடைய குழுமத்துல வந்திருக்கிறாங்க. முக்கியமான ஒரு பொருளை பற்றி பேச போறாங்க. அவரு சம்மதம் உயிராலயம், உயிரையே தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு அருளாளர். பூரண பொக்கிஷம் அப்படின்றத உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர். போகருடைய வழி நெறிமுறையில இயங்கிக்கிட்டு இருக்கார். போக மகரிஷியை குருவாக அடைந்து அவரை நேரடியாக தரிசனம் பெற்று வாழக்கூடிய ஒரு உயர்ந்த ஆத்மா, புனித ஆத்மா. அந்த ஐயா உயிர்னா என்ன அப்படின்ட்டு தனக்கு போக மகரிஷி உபதேசித்து தந்த சத்தியத்தை சொல்ல போறார். அவர் திருவடியில சபையை ஒப்படைக்கிறோம். ஐயா பேசுங்க ஐயா.
ஞானசக்தி பார்வையாளர் அனைவருக்கும் மற்றும் இந்த குழுவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இப்போ நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து உயிர் என்றால் என்ன? இந்த உயிரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல வந்து நம்ம வந்து கடவுள் துகள்னு சொல்கிற கூட ஓங்காரம், ஓம்ன்ற பிரணவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். பிரணவம்ன்ற ஓங்காரத்திலிருந்து தான் பிரபஞ்சமே வந்து இயங்குது, தோன்றுனது. பிரபஞ்சம் தோன்றுனதும் ஓங்காரத்திலிருந்து தான், இயக்கமும் இந்த ஓங்காரத்திலிருந்து. இந்த ஓங்காரம்ன்ற ஓம்ன்ற பிரணவத்தை எப்படி பிரிக்கலாம்னா அகாரம், உகாரம், மகாரம்னு பிரிக்கலாம். அகாரம்ன்றது அறிவு. ஏன்னா தமிழ் தான் கடவுளுடைய மொழின்றது இதுலேருந்து தான் புரியும். இந்த ஓங்காரம்ன்றது தமிழ் மொழியோட அதுலேருந்து உருவானது தான். வந்து தமிழ் அதான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றி மூத்த தமிழ் சொல்றது காரணமே வந்து இந்த பிரணவம் தோன்றது தமிழ்லேருந்து தான். நீங்கள் எந்த மொழியிலேருந்து எப்படி பேசினாலும் ஆனால் பிரணவத்துடைய துவக்கம் தமிழ் மொழியிலேருந்து தான். அதனால தான் இறைவனுடைய பாஷைன்னு சொல்றது தமிழ் மொழியை. இங்கே வந்து அந்த பிரணவத்தை ஓங்காரத்தை எப்படி பிரிக்கலாம்னா அறிவு, உயிர், மனம்னு பிரிக்கலாம். அகாரம், உகாரம், மகாரம். அந்த அகாரம்னா அறிவு, உகாரம்னா உயிர், மகாரம்னா மனம். இதை எப்படி ஒரு அணுவை வந்து இப்போ இதை மாதிரி பிரிக்கும் போது ஒரு ஆட்டம், ஒரு அணுவை நம்ம பிரித்து பார்க்கும்போது அதில் வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்கும். இதில் வந்து புரோட்டான்றது அறிவு, பாசிட்டிவ்லி சார்ஜு. அது வந்து நேர்மறையான சிந்தனை உள்ளது. அறிவு எப்பயுமே வந்து நேர்மறையாக தான் சிந்திக்கும். அதனால வந்து அறிவு வந்து புரோட்டான். அதில் வந்து எலக்ட்ரான்றது அடுத்தது உயிர், உகாரம்னா உயிர், அது நியூட்ரான், அது உயிர். அது வந்து நடுநிலையானது. மனசுக்கும் ஆதார சக்தி உயிர் தான், அறிவுக்கும் ஆதார சக்தி உயிர் தான். அதனால அறிவு வந்து அது நடுநிலையானது, அது உயிர். இப்போ மனம்ன்றது வந்து எலக்ட்ரான். எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ் பார்ட்டிகல், அது வந்து எதிர்மறையான. அது மாதிரி மனம் வந்து எதிர்மறையாக தான் சிந்திக்கும். அது எப்பவும் அறிவு எதிர்மறையான இயக்கம் தான். அது வந்து அறிவு உயிர் இந்த அணுக்கள் இருக்குது. இந்த ஓம்ன்ற நம்ம அது பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் அந்த ஓங்காரம் வந்து உள்ள வந்து அதுக்கு வெளிச்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து ஞானிகளுக்கு தெரியும். சில அந்த ஓங்காரம் இருக்கும் அவங்களுக்கு எப்பவும் வந்து காதுக்குள்ள வந்து செவிடனா இருந்தாலும் அவனுக்குள்ள அந்த ஓங்காரம் கேட்டுட்டு இருக்கும். அது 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 ஞானத்தால உணர முடியும், அந்த ஓங்காரத்தை கேட்க முடியும். அது வந்து எல்லா ஞானிகளும் அனுபவிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் தவத்துல கொஞ்சம் மேலான நிலையில உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும். அது எங்க இருந்து கிடைக்கும்னா எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்குது. அது நம்ம உடம்புக்குள்ளேயும் நிறைஞ்சிருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளேயும் இதுதான் இருக்குது. ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் இதுதான் இருக்குது. ஒரு ஒரு ஜீவராசிக்குள்ளும் இருக்குது. அந்த ஒரு ஒரு அணுவுக்கு இயக்கம் எதுனா நடுவா இருக்கிற நியூட்ரான் சொல்லக்கூடிய உயிர் தான் வந்து ஒரு ஒரு அணு இயக்கணும். அதனாலதான் ஒரு அவனன்றி ஓர் அணுவும் அசையாதுன்று ஔவையார் சொன்னது அதுதான், அந்த தத்துவம் தான். அந்த இறைவன்றது தனியா எங்கேயும் ஒரு ஒரு இடத்துக்குள்ளே கிடையாது. ஒரு அதை நாம வந்து கற்பனை பண்ணி பார்க்கக்கூடாது, பார்க்க முடியாது. இறைவன்றது ஒரு எந்த ஒரு எல்லைக்குள்ளேயும் அடைப்பட முடியாது, அடைக்க முடியாது. இப்போ வந்து அந்த உயிரை எப்படி சார் நான் இருக்கேன்னா நான் உணர்வு நான் எனக்குள்ள இருக்கிறது ஆண் உணர்ச்சி. ஆனா எனக்குள்ள இருக்கிற உயிர் பெண். எப்பயுமே படைப்பு உயிர் ஜனிக்கும் போது தன்னுடைய உயிர் வந்து தனக்கு எதிரான இந்த மாதிரி சரி வர உயிர் பெண்ணான சரீரத்தை பெண் நானு, ஆனா உணர்வு ஆணா இருக்கிறேன். உயிரால ஆனா உணர்ச்சியில வந்து பெண்ணா இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து ஆணுக்கு வந்து உடம்புல பலம் இருக்கும், மனசுல பலம் இருக்காது. பெண்களுக்கு பலம் அதிகம், உடம்புல பலம் இருக்காது. இது காரணம் இதுதான். இந்த உயிர் வந்து ஆணாயும் பெண் இதுதான். இதை வந்து ஆதியில வந்து உயிர் தான் கடவுள்ன்றதை உணர்ந்து தான் உருவாக்கி வச்சுட்டு போயிடறாங்க. உருவக அந்த கேட்க முடியும். அவங்களுடைய ஆனா வந்து ஒரு காலம் வந்து வந்து அதை ஒரு ஒரு உருவத்துக்குள்ள நாம வந்து கண்டிப்பா இல்லை. அந்த வந்து குருமார்கள் இன்னும் இத்தனை பல லட்சம் படி ஏறி பார்த்துட்டோம், எந்த நான் பார்க்கலன்னு சொல்றாங்க. நான் கடவுளை எங்கன்னு போய் 1 லட்சம் படி ஏறி போய் அந்த அந்த 1 லட்சமாவது படியில போய் கேட்கும்போது கடவுள் எங்கன்னு கேட்கும்போது இறங்கி போய் முத படியில பாரு, கடவுள் அங்கதான் இருக்கிறாருன்றாங்க. அப்ப கடவுள் எங்க இருக்குதுன்னா எல்லாம் நமக்குள்ளதான் இருக்குது. நமக்குள்ள இருக்கிற உயிர் தான் கடவுள். அதை வந்து உணரத்தான் முடியும். எல்லா ஞானிகளும் உணர்ந்து இருக்கிறாங்க கடவுளை.
குருமார்களை தான் தரிசிச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து நம்ம குருமார்கள் நம்ம அதுலேயே வந்து நிறைய உணர்ச்சி வசப்பட்டு நம்ம குருமார்களை வந்து கடவுள் தான், குருமார்கள் தான் கடவுள், கண்டிப்பா இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம அங்கேயே நம்ம நின்றுடக்கூடாது. அடுத்த நிலையில என்ன இருக்குது, அடுத்த நிலையை வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம உணர்ச்சி, நம்ம கடவுளை நம்ம உயிரா உணரதான் முடியும், உணரணும். இதுதான் முக்தி. இது என்ன நம்ம வந்து மனோவிகாரம்ன்ற வந்து மனசுன்றதுல வந்து விகாரப்படும் போது தான் நம்ம வந்து அந்த உயிர்ல இருந்து நம்ம தள்ளி நிற்கிறோம். கடவுளை விட்டு விலகி நிற்கிறது காரணம்னா நமக்குள்ள ஏற்பட்டு அந்த மனோவிகாரம் தான். நமக்குள்ள இருக்கிற வந்து கர்மான்ற வந்து மனோவிகாரம், அதாவது இந்த கர்மான்ற ஒரு விஷயம் நம்மகிட்ட வந்து சேரும்போது தான் நம்ம கடவுளை விட்டு ரொம்ப விலகி போயிடும். இந்த தவத்தால வந்து அந்த கர்மான்ற வினையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கர்மான்றத விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா நீக்கும் போது நம்ம வந்து அந்த பரிசுத்தமான வந்து இறைநிலை உயிர்நிலையை அடைய முடியும். இதுதான் முக்தி. இதுக்கு வந்து பெரிய காடு மலையெல்லாம் அலைய வேணாம், தவம் பண்ண வேணாம். நமக்குள்ள இருக்கிற மனசுல இருக்கிற அந்த வினை, அந்த பதிவுகளை, மனசுல இருக்கிற பதிவுகள் எப்போ நீங்கும்னா நம்ம தவம் பண்ணும்போது நிறைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்துது, சலனம் இல்லாம வைக்கும்போது அந்த மனசுல இருக்கிற பதிவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பதிவுகள் நீங்கணும். அந்த பதிவுகளை நீக்கிறது தான் முக்தி. இதுதான் வந்து அந்த கடவுளை, நமக்குள்ள இருக்கிற கடவுளை நம்ம உணர்ந்து நமக்குள்ள அதை அடையிறது தான் முக்தி. இதுதான் எல்லாரும் வந்து அதை உணரணும். இன்னொன்று, இந்த கடவுளை வந்து உயிர் தான் கடவுள்ன்றதை வந்து நம்ம வந்து நம்முடைய இந்து கலாச்சாரத்துல வந்து சொல்றாங்க. மகாபாரதத்துல அந்த ஒரு நமக்கு வந்து ஒரு நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். கர்ணன் அந்த அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுக்கு கண்ணன் உபதேசம், கிருஷ்ணன் உபதேசம் பண்ற படத்தை பார்த்துருப்போம். அந்த படத்தை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு தேர் இருக்கும், ரதம். அந்த தேர் வந்து தான் நம்ம சரீரம். அதுல வந்து 5 குதிரை இருக்கும், 5 புலன்கள். அதுவும் அந்த குதிரையில அந்த தேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தேருடைய உச்சியில வந்து ஒரு கொடி ஒன்று பறக்கும். அந்த கொடியில பறக்கிற தேர் அது வந்து நடக்கிறது மகாபாரதம். மகாபாரதத்துல பார்த்தீங்கன்னா அந்த கொடியில ஆஞ்சநேயர் படம் பறக்கும். அந்த அந்த அலைப்பாஞ்சினே இருக்கும். அது மனசு. இங்க யாரு உபதேசம் பண்ற கிருஷ்ணன் தான் உயிர். அந்த உபதேசத்தை கேட்கிற அர்ஜுனன் தான் அறிவு. அந்த ஆஞ்சநேயர் மனம் அலைப்பாயிருந்து அந்த மனசு இப்படின்னு சொல்றோம். அந்த சரீரம் தான் எல்லாமே. இதுக்கு எல்லாம் இதை வந்து உருவகப்படுத்தி வச்சதுதான் மகாபாரதம். இதுக்குள்ள வேற ஏதாவது நிறைய வந்து புராணங்கள் நிறைய சொல்லியிருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஒரு இருக்கிற ஒரு கரு அவங்க நமக்கு எல்லாரும் ஈஸியா ரொம்ப சுலபமா அதை உணரணுன்றதுக்காக அவங்க உருவகப்படுத்தி வச்சதுதான் அது. இதுவே சொல்லுது உயிர் தான் கடவுள்ன்றது ஒரு விஷயத்த அந்த படம் நமக்கு ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லுது. ஆனா அதை கொஞ்சம் விளக்கி சொல்றதுக்கு குருமார்கள் கிடையாது நமக்கு. அடுத்தது பார்த்தா இந்த மாதிரி ராமாயணத்துல எடுத்துக்கணும்னா, ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராமனும் சீதையும் நிற்பாங்க, அனுமார் வந்து வணங்கின்னு இருப்பாரு.
ராவணன், சீதை, லட்சுமணன் 3 பேர் இருப்பாங்க. அந்த படத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராமரை வந்து சீதா, ராமன் இல்லை சீதையும் கடவுள் உயிர். அதுக்கப்புறம் வந்து நம்ம லட்சுமணனை வந்து அறிவுன்னு சொல்லலாம், ஆஞ்சநேயரை வந்து மனம்னு சொல்லலாம். இப்படி வந்து மனம்ன்றது வந்து உயிருக்கு கட்டுப்பட்டது. உயிர்ன்ற அந்த உயிர் மனசுக்கு மட்டும் தெரியும் எஜமானா, தனக்கு எஜமான் யாருன்னா கடவுள், உயிர் தான் தெரியும். இப்போ வந்து உயிருக்கு வந்து ரொம்ப அடங்கி ஒடுங்கி நிற்கிறது வந்து நீங்க எப்போ வந்து தியானம் தவம் பண்ணும்போது நீங்க வந்து உங்க உயிரை கவனிச்சு பாருங்க. உயிரை கவனிக்கும் போது மனம் வந்து சலனமே இல்லாம நிற்கும், அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி போயிடும். நீங்க நம்ம வேற எதையாவது நம்ம மனசுல வந்து நினைச்சிட்டு கவனத்துல வச்சுட்டு நம்ம வந்து தவம் பண்ணுமோ தியானம் பண்ணும் போதெல்லாம் மனசு வந்து அதனுடைய இயல்பை அது காட்டிக்கினே இருக்கும். அது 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 ஒரு இடத்துல நிற்காது. ஆனா அது கட்டுப்படக்கூடிய ஒரே ஒரு சக்தி வந்து உயிர் ஒண்ணுதான். நீங்க எப்போ எப்போல்லாம் உயிரை நீங்க கவனிக்கிறீங்களோ அப்ப பார்த்தா மனம் சலனம் இல்லாம அப்படியே அச்சில அப்படியே அப்படியே நிற்கும், அசையாம நிற்கும். இது எதுக்குன்னா அந்த உயிருக்கு வந்து அவ்வளவு கட்டுப்படும் அந்த மனம். இப்போ அந்த அந்த மனசை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சக்தி இந்த உயிருக்கு மட்டும்தான் இருக்குது. வேற எந்த விஷயத்துலயும் மனசை நீங்க ஒருநிலைப்படுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. மனம் வந்து அங்க வந்து பொட்டி பாப்பமா அடங்கணும். அந்த வந்து உயிரின்ற ஜோதியில இந்த மனசுன்றது வந்து அறிவோட நேரம் தான், உயிரோட நேரம் சொல்லலாம், அறிவோட நேரம் சொல்லலாம். அது வந்து இது ஒரு மனம்ன்றது ஒரு மாயை, நேழல், பொய், அதை மாயைன்னு சொல்லலாம். அந்த உயிர் தான், அந்த அறிவு தான் நிஜம். அது வந்து மெய், பாசிட்டிவ், இது நெகட்டிவ். இப்படி பார்க்கும்போது இப்படி வந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம சின்ன ஒரு விஷயத்துக்குள்ளேயே நம்ம வந்து உயிரை வந்து கடவுள்ன்றதை உணர்றதுக்கு நம்ம பெரியவங்க இவ்வளவு விஷயங்களை வந்து நம்ம சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்ம உணராத போனது நம்மளுடைய அறியாமைன்னு சொல்லலாம். அதை நம்ம சரியா விளக்குறதுக்கு நமக்கு சரியான குருமார்கள் அமையாததுன்னு சொல்லலாம். இல்லை இந்த கால வேகம்னு கூட சொல்லலாம். இதை வந்து சுதாரிக்க வேண்டியது நாம தான். இது தெரிஞ்சுட்டு நல்லதுங்க ஐயா. நீங்க வந்து ஐயா விஜயகுமார் ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா, வேற எது
ஐயா பிரகாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா கேள்வி ஏதோ சந்தேகம் கேட்குறாங்க ஐயா.
சொல்லுங்க.
பிரகாசம் ஐயா அன்மியூட் பண்ணிட்டு கொஸ்டின் கேளுங்க.
ஐயா மன்னிக்கணும் ஐயா, தெரியாம பிரஸ் ஆயிடுச்சுங்க ஐயா, மன்னிக்கணும் ஐயா.
சரி சரி. வேற யாராவது சந்தேகங்கள் கேட்குறீங்களா? சிவகரகிரன் ஐயா.
இப்போ வந்து இந்த உயிரை ஐயா விஜயகுமார் ஐயா சொல்ல சொன்னாங்க.
ஐயா.
ஆமா ஆமாங்க ஐயா. ஐயா அகத்தியர் பித்தன் சிவகரிகரன் ஐயா.
ஐயா
ஐயா டிராவலிங்ல தான் இருக்கேன், விட்டு விட்டு வருது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளுங்க ஐயா.
கேட்கட்டுமா ஐயா? ஐயா அந்த
கேளுங்க ஐயா, கேளுங்க.
கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம்.
ஒரு சின்ன சந்தேகமா, அதாவது ஒவ்வொரு மனிதனின் உள்ளுக்குள்ள இருக்கிற உயிர் வந்து இறைவன், அப்படிதானே? அதாவது இறைவனை நம்ம பார்க்கணும்னா நம்ம உள்ளுக்குள்ள பார்க்குறோம் இல்லையா? கொஞ்சம் விட்டு விட்டு வருதுன்னு நினைக்கிறேன். ஐயா நீங்க யாராவது கேட்கட்டும், நான் அப்புறம் இறங்கிட்டு நான் அப்புறம் கேட்குறேங்க. நன்றிங்க.
ஐயா வேற யாராவது கேள்விகள் கேட்குறீங்களா?
இது நம்ம சமஸ்கிருதத்துல அகம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லாங்களே தவிர அவங்களும் வந்து சொல்லுங்க.
ஐயா. ஐயா, உயிரு, ஆத்மா 2ம் ஒண்ணா? இல்ல வேறயா? இல்ல மனமும் உயிரும் எப்படி கண்டுபுடிக்கிறது?
அதாவது உயிர்
நம்மளுக்கு எது எந்த இடத்துல வேலை செய்யுது அத சொல்ல முடியுமா?
உயிர் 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 வந்து மூலம், அது வந்து ஜோதி, அது வந்து நாதமும் ஜோதியும் சேர்ந்தது. அது அம்மையும் அப்பனும் சேர்ந்த மாதிரி நாதமும் ஜோதியும் சேர்ந்தது உயிர். அதை வந்து மனம்னு ஒண்ணு அது கூட சேரும்போது அதுக்கு பேர் தான் ஆத்மா. அது வந்து நம்ம அந்த மனம்ன்றது அதனுடைய என்ன சொல்றது பதிவுகள் அது கூட சேரும்போது அது வந்து கொஞ்சம் கரைப்படுது. அதுதான் ஆத்மா ஆயிடுது. நம்ம தனிப்பட்டுறோம் அதை விட்டு. நம்ம அதுக்குள்ள ஒரு அந்த கர்மான்ற போர்வை விழும்போது அவன் நான் நான்ற ஒரு இதுக்குள்ள வந்துடுறான். அந்த போர்வைக்குள்ள, அந்த கவசத்துக்குள்ள வந்துடுறான். அந்த நீங்கினாதான் அவன் வந்து அந்த பிரபஞ்சம்ன்ற பேர்வழிக்குள்ள வந்து நாம வந்து கலக்க முடியும். இதுதான் அந்த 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 கர்மான்ற அந்த போர்வை போர்த்தது, அந்த மனதோட பதிவுகள் போர்த்தப்பட்ட போர்வை தான் ஆத்மா. அது நீங்கிடுச்சுன்னா அது உயிர், பரிசுத்தமானது உயிர். அது வந்து கர்மா அந்த அழுக்கெல்லாம் நிறைஞ்சதுன்னா, கர்மான்ற அழுக்கு மனசுல பதிவுகள் நிறைஞ்சதுன்னா அது வந்து ஆத்மா.
ம். ஓகே.
ஐயா வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
ஐயா வணக்கம். மூச்சு காற்றுக்கும் உயிருக்கும் என்ன சம்பந்தம்?
வணக்கம். ரெண்டும் ஒண்ணுதானுங்க ஐயா. மூச்சு காத்து தான் உயிர், உயிர் தான் காத்து. ரெண்டு சம்பந்தம்னா ரெண்டு ரெண்டு அது இதெல்லாம் இது இது இல்லைன்னா அது இல்லை. நீங்க வந்து மூச்சை கவனிக்கிறது ஒண்ணுதான், உங்களுடைய உயிரை கவனிக்கிறது ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஒண்ணு மூச்சை கவனிப்பாங்க, அது உயிரை கவனிக்கிறது தான் அது. சிலர் வந்து உயிரை வந்து தனக்குள்ள இருக்கிற வந்து ஒரு அந்த சூக்கும தேகத்தை வந்து கற்பனை பண்ணி அதை வந்து அகக்கண்ணால நினைச்சு அதை வந்து தியானிச்சுட்டு இருப்பாங்க. அது உயிர், அது ஒரு உயிரை கவனிக்கிற முறை. மூச்சை கவனிக்கிறது ஒரு உயிரை கவனிக்கிற முறை தான்.
ஐயா அந்த உணர்வு, உணர்ச்சி அது உயிரிலிருந்து எப்படி வேறுபட்டு நிக்குது? அதனுடைய தத்துவம் என்ன ஐயா?
அதாவது வந்து உணர்ச்சின்றது வந்து இந்த மனசுல இருந்து வந்து புறப்படுறது தான் அது. அந்த அறிவு மட்டும் இருக்கும்போது அங்க உணர்ச்சி வேலை செய்யாது. அறிவு வந்து ஆனா அந்த மனசனுடைய நான் பதிவுகள்னு சொல்றேன்ல, அது வழியா தான் அந்த உணர்ச்சி, அந்த உயிர் வந்து விரயமாவதே அந்த மனசின் வழியா அந்த உணர்ச்சியா தான் விரயமாகுது.
ஆமாங்க. ஓ! ஆமா, ஆமாங்க ஐயா. ம்.
கண்டிப்பா அது வந்து மனசினுடைய வந்து பதிவுகள்ல இருந்து வெளிப்படுறது தான் அது.
ம்.
அது ஒரு ஒரு ஒண்ணு உங்களுடைய ஒரு ஒரு பிரதிபலிப்பும் பாத்தீங்கன்னா மனதின் பதிவுகள்ல இருந்து வெளிப்படுறது தான்.
ஐயா, இன்னொரு சந்தேகம். நம்ம கர்மாக்கள் எப்படி தீர்ந்துச்சு நம்மளுக்கு எப்படி தெரியும் நம்ம ஆத்மால இருந்து?
அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க தவம் பண்றீங்களோ தர்மம் பண்றீங்களோ இதெல்லாம் வந்து பண்ணும்போது அது எப்படி சொன்னா உங்களோட வந்து ரொம்ப ரொம்ப லேசா உணர்வீங்க. நீங்க முதல்ல நீங்க வந்து தவத்திலேயோ இதுல வந்து தியானத்துல உட்காரும்போது பாத்தீங்கன்னா பெரிய உங்களுக்கு ரொம்ப அது சுமையா இருக்கும், ஒரு ஒரு கஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து மனசு வந்து உங்களை உட்கார விடாது.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க உட்கார்ந்து பழகி கொஞ்சம் கொஞ்சமா சிரமப்பட்டு நீங்க உட்கார்ந்து நீங்க வந்து உங்களோட உயிரை கவனிக்க கவனிக்க அது ரொம்ப லேசான விஷயமா இருக்கும். அது ரொம்ப லேசா இருக்கும்.
ம்.
நீங்க அந்த ஜீரோ நிலைக்கு நோக்கி போற இது வந்து ரொம்ப லேசான இருக்கும் அந்த பயணம். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்மகிட்ட வந்து கர்மா வந்து குறைஞ்சிட்டு இருக்குதுன்றது.
ம்.
இப்போ நம்ம உலகியல் விஷயங்களுடைய நாட்டங்கள் ரொம்ப ரொம்ப குறையும். அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நீங்க சாதாரணமா தெரிஞ்சுக்கணும்னா, எளிமையா தெரிஞ்சுங்கன்னா நீங்க தவத்துல உட்காரும்போது தெரிஞ்சுக்கலாம்.
தியானம்
அது ரொம்ப லேசாயிடும் உங்களுக்கு அந்த விஷயம்.
ஒருத்தர் தவத்துல எவ்வளவு நேரம் உட்கார முடியும்? எந்த ஒரு செகண்ட்ல உட்காரணுமா? இல்ல அது எப்படி அதை நம்ம உணர முடியும்?
அது வந்து நீங்க வந்து அந்த நேரம்ன்றது வந்து நீங்க பழக பழக அதனுடைய, அதான் சொல்றேன்னா அந்த உங்களுக்கு அந்த மனதில் பதிவுகள் நீங்க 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 அது லேசாயிடும்.
கர்மா. ம்.
உங்களுக்கு உட்கார்ந்துட்டா ஒரு 4 மணி நேரம் போறது கூட தெரியாது. அது அந்த நிலையில தான்.
ம். ஓகே.
பட் நீங்க ஆரம்ப கட்டையில போயிட்டு உட்காந்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு 10 நிமிஷம் உட்காந்தாலே பெரிய விஷயமா இருக்கும்.
நன்றி. ஆ.
இதான்.
ஓகே. நன்றி ஐயா.
நன்றி.
இப்போ மகத்தீசன் ஐயா, உணர்வு அப்படின்றத ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்களேன் ஐயா.
உணர்வுன்னு சொல்லும்போது நீங்க வந்து இப்ப நான் வந்து ஒரு நீங்க ஒரு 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 இனிப்பு விஷயம் ஒன்று சாப்பிட்றீங்க. அது வந்து அதை சுவைக்கிறது நீங்க நினைப்போம், நாம நினைக்கிறோம், நாம வந்து நான் சாப்பிட்றேன்னு நான் நினைப்பேன், நான் தான் சாப்பிட்றேன், அதை அந்த சுவையை நான் தான் உணர்றேன்னு.
ம்.
ஆனா அந்த சுவையை சுவைக்கிறது வந்து அந்த உயிர் தான். கண்டிப்பா வந்து அந்த அந்த வந்து வெறுமனே ஒரு ஒரு சரீரம் ஒரு நாக்கு இருக்குதுன்னா அந்த அந்த உயிர் இல்லாம இருக்கும்போது அந்த இதால வந்து அந்த சுவையை உணர முடியாது.
ஆமா ஆமா.
அந்த சுவைன்றது கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயத்தை உணர்த்து அதை உறிஞ்சறது எடுக்கிறது எதுன்னா அந்த உயிர் தான்.
ம்.
அந்த திருப்பி வந்து அந்த உணர்ச்சியா தான் உயிர் வந்து எல்லாத்தையும் வந்து வெளிப்படுத்துது, தானே அனுபவிக்குது. நாம வந்து ஒரு ஒரு இந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று சொன்னாங்க. அதாவது வந்து எப்படி குறைக்கிறதுன்னு, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து அனுபவிக்கும் போது, நான் சொல்றது வந்து ஒரு ஆணாகவும் பெண்ணாகவும் சரி, தாம்பத்தியத்தை வந்து அனுபவிக்கும் போதும் சரி, எந்த விஷயங்களும் அது தான் தான் இந்த சரீரம் தான் அனுபவி நினைச்சா அது மாயை, அது வந்து கர்மா வந்து உங்களுடைய கூட்டம். இது வந்து ஏதோ ஒரு இறைவனை இறைவியும் அது வந்து தனக்கு வந்து அதுதான் அனுபவி உண்மை.
ம்.
அதுதான் அனுபவிக்கிறது. அந்த எந்த இன்பத்தையும் அனுபவிக்கிறது வந்து அந்த உயிர் தான். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள இருக்கிற உயிர் தான் அந்த வந்து அனுபவிக்குது.
ம்.
ஆனா இவங்க நாம நினைக்கிறது என்னன்னா, நமக்கு வந்து நாம அந்த சரீரம் தான் இதெல்லாம் அனுபவிக்கிறதுன்றது இதுதான் மாயை, இதுதான் நம்ம கர்மாவை கூட்டுறது.
ம்.
எந்த ஒரு விஷயத்துல இதுதான் உண்மை, நாம இதுதான் புரிஞ்சு இந்த விஷயத்த நான் இல்லை, நான் எனக்குள்ள இருக்கிற ஏதோ ஒண்ணுதான் இதை செய்யுதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த கர்மா வந்து உங்களை தொடாது, அது எட்ட போயிடும்.
ஆ.
இது ஒரு கர்மாவை வந்து குறைக்கிறதுக்கான வந்து ஒரு பெரிய விஷயம். இதுதான் இதுபடி இந்த மாதிரி வாழ்ந்தோம்னா அந்த ஒரு எல்லாமே நான் தான் நான் தான் நான் தான் சொல்லாம வாழ்ந்தாலே நிறைய விஷயங்கள் நம்மளை விட்டு உங்களை விட்டு குறைய ஆரம்பிக்கும். உங்க கர்மா உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும். இதுதான் அந்த உணர்ச்சி வழியா தான் கர்மா சேர்றதும் விலகுறதும் எல்லாமே இதுக்கு தான்.
ம்.
இது அந்த உணர்ச்சியில தான். அந்த உணர்ச்சியை புரிஞ்சுக்கின்னு நீங்க அனுபவிக்கிறோமா இல்லை உள்ள இருக்கிற உயிர் அனுபவிக்குதா, அந்த இதெல்லாம் செயல்படுத்துதான்றதை வந்து இந்த ஔவையார் படத்துல அவங்களுடைய வசனங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க படத்துல பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஏன் இது எனக்கு இது உள்ள எனக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவன் எல்லாத்தையும் பண்றான், நான் என்ன ஏது எல்லாமே அவன் செயல்னு சொல்லுவாங்க. அந்த சிவன்றது சீவன்றது தான் சிவம்னு சொல்லி எல்லாமே வந்து கோடு வேர்டா வச்சுட்டாங்க.
ம்.
அந்த எல்லாமே வந்து அதுதான் செய்யறதுன்றதை உண்மை புரிஞ்சுதான் அது ஞானி அந்த நிலை மோட்ச நிலைக்கு அவங்களை இறைவனை நெருங்கிட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சு அந்த உணர்வு, அந்த உணர்வு இது இல்லை நான் இல்லை, இது ஏதோ உள்ள வந்து அது எனக்குள்ள இருக்கிற சக்தி உயிர் தான் பண்ணுது இது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது உண்மை. அதான் எனக்கு இருக்கிற தாய் தான் என்னை இயக்குறா. அந்த எனக்குள்ள இருக்கிற தாய் தான் அவளுக்கு வந்து பிடிச்ச ஒரு ஆண் வேஷம் போடுன்னு என்ன வந்து நடமாட விட்டுருக்கு. எனக்குள்ள இருந்துங்கன்னா அந்த ஆண் என்ற உணர்ச்சியா வந்து பெண் என்ற சக்தியான உயிர் தான். உடம்பு கிடையாது. இந்த உடம்புக்கு எந்த ஒரு அது ஒரு ஜடம். அதாவது வந்து உடம்பு நம்ம எடுத்துக்கிட்டு மண் எப்படி இருக்குது அதுதான் இது. இது எங்கேருந்து வந்து அதை இந்த அனுபவிக்கிற ஒரு இதெல்லாம் ஒரு சாமர்த்தியம் சாதுரியம் அந்த இதெல்லாம் வந்து எபிலிட்டிலாம் எங்கேருந்து வருதுன்னா அதுதான் எல்லாமே பண்ணுது. அது சூக்குமமா இருந்துங்கன்னா இவ்வளவு விஷயங்களையும் இந்த சும்மா ஒரு கருவியை வந்து கருவியா அந்த சரீரத்தை வச்சு அனைத்து விஷயங்களையும் செஞ்சுட்டு இருக்குது. இதுதான் உண்மை. இந்த தான் இயக்கிற சக்தியா தான், ஆதார சக்தியா தான். நம்ம பிறப்புக்கு முன்னமும் நம்ம அதுவாக தான் இருப்போம், இறப்புக்கு அப்புறமும் நம்ம அதுவாக தான் இருப்போம். இந்த சரீரம் இடையில வந்து போகக்கூடிய ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு சும்மா ஒரு சின்ன ஸ்லாட்டு தான் இந்த நம்ம சரீரம். இது பெருசா நம்ம வந்து நினைக்கிறது இதுல ஒன்றும் கிடையாது. இங்கே எல்லாமே செய்ய நான் தான் ஒரு சின்னதான எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. செய்யறது எல்லாமே இருக்கிற வந்து ஆழ சக்தியை பண்றாங்கன்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
வேற யாருன்னா சந்தேகம்?
ஐயா ஒரு கேள்வியா? ஐயா வணக்கம்யா. ஹலோ.
கேளுங்க ஐயா.
ஐயா, நம்ம ஒவ்வொரு மனுஷன் உடம்புல இருக்கிற உயிர் என்ற கடவுள் என்ற துகள் இருக்கியா? அந்த துகள் வந்து நல்லவங்க கெட்ட எல்லாருமே ஒரே மாதிரி எப்படி நம்ம சமமாக பார்க்க முடியும்? அப்போ வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் வரும்போது நம்ம எல்லாத்தையும் இருக்கிற இறைவன் நம்ம உணர்ந்துட்டோம். அப்படி இருந்தாலும் நமக்குள்ளாரே சமமான எண்ண ஓட்டங்கள் சரியில்லாமல் போகுது, என்ன காரணமாக இருக்கும்?
அதாவது வந்து தீபாவளி நம்ம கொண்டாடுறோம்.
நம்மளை இயக்கிற இறைத்துறை.
இருங்க, அதுக்கு தான் சொல்றேன். தீபாவளி நம்ம கொண்டாடுறோம் இல்லையா?
சொல்லுங்க.
தீபாவளி பண்டிகை கொண்டாடுறீங்களா?
ஆமாய்யா.
ஹலோ, கேக்குதா?
கேக்குதுயா.
பண்டிகை வந்து நரகாசுரனை வந்து முருகன் வந்து சம்ஹாரம் கூட திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சது.
முருகன் வந்து வந்து ஒரு நம்ம வந்து வருஷமா கொண்டாடுறோம் இல்லைங்களா? இதுல வந்து நரகாசுரன்னாக்கா நமக்குள்ள இருக்கிற மனிதனுடைய நரன்ற உள்ள இருக்கிற அதாவது வந்து நம்மளோட தான் அந்த அழிக்கிறது எதுன்னா அந்த வேல்ன்றது வந்து முருகன்றது வந்து ஞானம் அறிவு, வேல்ன்றது முருகன்றது ஞானம் அறிவு, வேல்ன்றது உயிர். அவர் முருகர் எப்பவுமே கையில வந்து கையில வேலா இறுக்கமா பிடிச்சிட்டு இருப்பார். அந்த உயிர் கவனத்துல தான் அவர் இருப்பார். நீங்க அந்த உயிர் கவனத்துல நீங்க இருக்கும்போது அந்த அறிவால ஞானத்தால நீங்க அந்த உயிர் கவனத்துக்கு போகும்போது நமக்குள்ள இருக்கிற அசுர குணம் அந்த நரகாசுர பெரிய இத்தனை தலை வந்து ஈஸியா வதம் பண்ணி முடிக்க முடியும்ன்றது அதுதான் வந்து நம்ம முன்னோர் நமக்கு அந்த ஒரு விழா எழுதி வச்ச எதுவும் மாறாம இருக்கணும். நமக்கு கலாச்சார விழா இருக்கிற வந்து நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இது இருக்குது. நான் வந்து பெரிய ஞானின்னு சொல்லியிருக்கிறவருக்குள்ளேயும் இருக்குது, உள்ள தூங்கி போயிடுது, அழிஞ்சு போயிருக்குதோ தூங்கி போயிருக்குதோ அதை எப்படியே சொல்லலாம். அது எல்லா மனசுக்கும் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. யாரும் புனிதன்னு சொல்றதுக்கு ராமன் நல்லவனும் கிடையாது, ராவணன் கெட்டவனும் கிடையாது. அவங்களுக்குள்ள இருக்கிற வந்து ஒரு இதை ராமனுக்குள்ள அமைங்க இருந்தது, ராவணனுக்குள்ள எழுந்து நின்றது, இவ்வளவுதான் வித்தியாசம். இது யாருக்குள்ளேயும் இருக்குது, இதுக்குள்ளே இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. நாம வந்து நம்மளுடைய கவனத்தால், இறை கவனத்தால, உயிர் எல்லாம் நாம வந்து அறிவு நம்ம வந்து அதை நமக்குள்ள இருக்கிற அதுதான் நம்ம அழிக்க நம்ம முற்படணும். இது மாதிரி நம்ம அந்த அசுரன்ற அசுர சக்தியை நம்ம அழிச்சிட்டோம்னா, துர்க்குணங்களை அழிச்சிக்கின்னு வந்தோம்னா நம்ம வந்து அந்த ஒரு இறைநிலையை அடைஞ்சிடலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி நன்றி.
வணக்கம், சொல்லுங்க.
ஒரு சின்ன இதுங்க. இப்போ நம்ம தவம் பண்ணும்போது ஏதோ ஒரு இலக்கு நோக்கி தான் தவம் பண்றோம் இல்லைங்களா?
ம்
ஏதோ ஒரு சாமியோ இல்லை எதையோ ஒரு முக்தி அடையணும், ஒரு சரணாகதி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல தவம் பண்றோம்.
அததான்.
அப்போ வந்து நம்ம அந்த பொருளை நினைச்சுக்காம பிரீத்திங்லயே மூச்சு பயிற்சி, மூச்சுவே நம்ம நினைச்சு தவம் பண்ணும்போது நம்ம போய் அடைய வேண்டிய தூரத்தை போய் அடைய முடியுங்களா?
ம் கண்டிப்பா. நீங்க வந்து இறைவனான ஜஸ்ட் விளக்கு ஜோதி எல்லாம் தேவையில்ல. அந்த கவனம் வந்து உங்க உயிரை வந்து நீங்க கவனிச்சுருந்தாலே அதான் இறை அடை போய் சேர வேண்டிய இடமே முக்தின்றதே நம்ம போய் சேர வேண்டிய உயிர். உயிரை நோக்கி தான் நம்ம கவனத்துல இருக்கிற ஒரே விஷயம் நம்ம உயிர் தான்.
ஓ.
அதுதான் கடவுள். நான் என்னோட கொள்கையே உயிரே கடவுள்ன்றதான். அந்த உயிரை கவனத்துல வச்சுக்கின்னு நீங்க கவனத்துல உட்காந்துன்னா தூங்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம். ஆனா கவனத்துல உங்க கவனத்துல உயிர் மட்டுமே இருக்கணும். இப்படி உயிர் கவனத்துல நீங்க இருந்தீங்கன்னா ஒரு உங்களை நீ அந்த இருள் எல்லாமே நீங்கி நீங்க வந்து அந்த உயிர் நிலையை அடைஞ்சிட முடியும்.
ஓ நன்றிங்கய்யா, நன்றி.
நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா, எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அதை கேட்டுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேங்க. இப்போ உயிர் தான் வந்து இறை துகள்ன்னு சொன்னீங்க. இறை துகள் வந்து 100% வந்து தூய்மையானது. அப்போ அந்த இறை துகள் தான் வந்து எல்லாவற்றையும் அனுபவிக்குதுன்னு சொன்னீங்க.
ம்.
நல்லது செஞ்சா அந்த புண்ணியம் அந்த இறை துகளை போய் சேரணும்.
ம்.
கெட்டது செஞ்சா அந்த பாவம் இறை துகளை போய் சேரணும். அப்போ அந்த நான் என்பது யாருங்கய்யா?
அங்க
அந்த அந்த உயிர் வந்து வந்து இறை துகள்னு சொன்னீங்க.
அந்த வந்து மாயை, அந்த மனசுதான், அந்த மாயை தான் நான்றத ஒரு இதை கொடுத்துக்குது. அந்த வந்து அதுக்கு வந்து அங்க வந்து எல்லாமே நியூட்ரல் ஆயிடுங்க. அதுக்கு வந்து இறை துகை, இறைக்கு வந்து பாவம் புண்ணியம்லாம் எதுவுமே கிடையாது. அது அந்த ஒரு இண்டிவிஜுவல் அந்த மனம், நான் வந்திருக்கேன்னா நான்ற ஒரு கற்பனையில உட்காந்துருக்கேன் இல்லையா, அந்த கற்பனைக்கு தான் எல்லாமே கர்மாலாம், நல்லது கெட்டதுன்றதெல்லாம். அந்த இறை நிலைக்கு போகும்போது அது ஒண்ணுமே கிடையாது, நியூட்ரல் ஆயிடும் அங்க எதுவுமே. அதுக்கு எதுவும் அந்த அதுக்கு எந்த பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. அங்க எல்லாம் ஒண்ணுதான். அதுக்கு
ஐயா, அப்போ பிறவி எடுக்கும்போது உயிர் இன்னொரு பிறவி எடுக்குதா? இல்ல ஆத்மா பிறவி எடுக்குதுங்கய்யா?
ஆத்மா தான் பிறவி எடுக்கும். ஆத்மாக்குள்ள இருக்கிற உயிர் வந்து அமைதியா தான் இருக்கும். நீ பண்ண வினைக்கெல்லாம் நீ தீர்த்துட்டு வான்னு அது கூட உட்காந்து அது அதனுடைய கர்ம வினையை கழிக்கிற வரைக்கும் அது கூட உட்காந்துருக்கும் அமைதியா. அந்த கடவுள், அந்த உயிர் கடவுள் வந்து நம்முடைய கர்ம வினை தீர்ற வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கும். அதனுடைய வினை, அதனுடைய வேலையை வந்து நம்ம அமைதியா உட்காந்துட்டு நீங்க நம்ம படுற ஆட்டத்தெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அதை எப்படியாவது அந்த கர்மாவெல்லாம் கழிச்சு கூட்டும் போறது தான் அதனுடைய வேலை. ஒரு ஒரு இது எல்லாருக்குமே எழுதப்பட்ட சத்தம் அது. அது வந்து முக்தியை நோக்கி தான் நம்ம ஒரு ஒரு ஒவ்வொரு ஜீவராசிலையும் பூமியில பிறக்கிறதே வந்து அதனுடைய இறையை போய் திருப்பி எங்கேருந்து வந்ததோ அந்த சைக்கிள் முடியணும். அது எங்கேருந்து வந்ததோ அந்த ஒரு சைக்கிள் முடியறதுக்காக அது நமக்கு வந்து எல்லா பிறவிலையும் நம்ம கூட வந்து தான் இருக்குது. அது திருப்பி கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்து விட்றோம். அது அதுக்கிடையில் நாம எத்தனை பிறவிகள் கடந்தாலும், எத்தனை வந்து எத்தனை எத்தனை பிறவிகள் கடந்தாலும் அது கடைசியாக கொண்டு போய் இது போடுற இடம் ஒன்று தான். இன்னைக்கு நான் முன்னாடி போனால் நீங்கள் முன்னாடி போவீங்கன்னா நான் பின்னாடி வருவேன். இந்த எல்லாருக்கும் வந்து பொதுவான விதி இது.
நன்றிங்கய்யா.
நன்றி
ஓம் அகத்தீசாய நம. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
பூரண பொக்கிஷம் அப்படின்ற அந்த லிங்கை நான் அமைச்சு வைக்கிறேன். அதில் போயிட்டு இன்னும் விரிவான விளக்கங்கள் 1.5 மணி நேரம் வீடியோவை போகர் வேலாயுதம் ஐயா கொடுத்துருக்குறாங்க. அதை பார்க்கும்போது இன்னும் ஆழ்ந்த அருள் நிலையானது உங்களுக்கு சித்திக்கும். சங்கல்பம் பண்ணி இந்த அவையை நம்ம நிறைவு செய்துக்கலாம். உயிரே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு போக மகரிஷி அவர்கள் போகர் வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு உணர்த்தி காட்டினார். நேரடியாக உபதேசித்து மகிழ்ந்தார். கற்ப மருந்தையும் ஆய்வு செய்து அதில் வெற்றியடைய வைக்கின்ற சூட்சுமத்தை உபதேசம் செய்து கொடுத்தார். அந்த அளவுல இருக்கக்கூடிய அந்த உயிரின் தன்மையை நம்ம குழுமத்தில் இருக்கக்கூடிய அருளாளர்கள் எல்லோரும் உணர்ந்து கர்மவினையை கழித்து பிறவி பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஆசான் அகத்தீச மகரிஷி கருணையோடு அருள் செய்யட்டும்னு வேண்டி பணிந்து வணங்கி இந்த சபையை நம்ம நிறைவு செய்துக்கலாம். நன்றி. அகத்தீசாய நம.
அனைவருக்கும் நன்றிங்கய்யா. பொறுமையா இந்த அடியனுடைய வந்து அந்த உளறலை கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி.
<laughs> நன்றி நன்றிங்க.
நன்றிங்கய்யா. ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய அகத்தீசாய. நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
ஆமா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.